வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகளில் என்ன பார்க்கலான்னா, நமக்கு செல்வ வளத்தையும் பொருட்சேர்க்கையும் கொடுத்து வளமோடு வச்சிருக்க தெய்வம் லக்ஷ்மி தேவி. அந்த லக்ஷ்மி தேவி எந்த மாதிரி இடங்கள்லாம் வசிப்பாங்க, எங்கெல்லாம் குடியிருப்பாங்க, லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், கோமியம், தாமரை மலர், வெண்மையான சுத்தமான ஆடை, இதிலெல்லாம் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக நம்ம புராணங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் வெண்மையான மாட புறாக்கள் இருக்கிற இடத்துலையும், அமைதியான பெண் வாழ்கிற இடத்துலையும், குவிச்சு வச்சிருக்க தானியங்கள் இருக்கிற இடத்துலையும், இரக்கம், அன்பு, கருணை இருக்கிற மக்களோட மனசுலையும், பண்போடு வாழ்கிற மக்கள்கிட்டையும், நாவடக்கம் உள்ள மக்களோட வீட்லையும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காமல் அதிக நேரம் செலவிடாமல் சாப்பிட்ற மக்கள் உள்ள இடத்துலையும், பெண்களை தெய்வமாக பார்க்குற ஆண்மகன் உள்ள இடங்களிலும், வீரர்களோட தோளிலையும், வெள்ளி பொருட்கள்லையும், கலசத்துலேயும், இந்த மாதிரி பரிசுத்தமான மக்கள் இதயம் பரிசுத்தமான இடங்களிலும் மகாலட்சுமி அவர்கள் வாசம் செய்வதாக சொல்கிறாங்க. துளசி செடி இருக்கிற இடத்துலையும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க. இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கிட்டா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நன்றி.